Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? பால் கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் இது பிடிக்குமோ அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை இந்நாள் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சதுக்கு, இந்த அளவுக்கு வளர வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். தேவையான அளவு மாவு எடுத்துக்கோங்க. நான் இடி மாவு தான் சேர்த்துருக்கேன். ரெடிமேடாக உள்ள மாவு தான் சேர்த்துருக்கேன். 1.5 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் சுடுதண்ணி 1.5 கிளாஸ் நான் வந்து நல்லா ஹீட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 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 கிண்டிக்கலாம். ரொம்ப சூடாக இருந்தனால நான் வந்து ஸ்பூனை வச்சே கிண்டிக்கிட்டேன். லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். அதை நான் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறினதுக்கப்புறம் குட்டி குட்டி பால்ஸாக நான் உருட்டி வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு எப்படி டிசைன் வருதோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் திரட்டி வச்சுக்கலாம். சப்ப சப்பையாகவும் போடலாம், நீள நீளமாக போடலாம். இந்த மாதிரி உருண்டை உருண்டையாகவும் பால்ஸ் மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். 1 லிட்டர் பாலை நான் காய வச்சுட்டேன். நல்லா சுண்ட ஆடை வர வரைக்கும் நான் காய வச்சுட்டேன். அப்புறம் நம்ம உருட்டி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் சேர்த்து இதில் போட்டுற வேண்டியதான். கொழுக்கட்டைகளை உருட்டி போட்டுற வேண்டியதான். நல்லா கீழே பிடிக்க விடாமல் அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காது. கிண்டிகிட்டே இருங்க. அப்புறம் ரெண்டே ரெண்டு ஏலக்காவை நான் தட்டி போட்டுட்டேன். ரொம்ப ஃபுல்லாக தட்டலை. அப்புறம் சுகர் 200, நான் சுகர் வந்து 200 கிராம் நான் போட்டிருக்கேன். நல்லா கிண்டிகிட்டே இருங்க. கொஞ்சம் இடிப்பு மாவு இருக்குல்ல, அந்த கொழுக்கட்டைக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுருந்தோம்ல, அந்த மாவை நான் என்ன பண்ணேன், கரைச்சி இதில் ஊற்றிக்கிட்டேன். அப்போ தான் கொஞ்சம் திக்காக இருக்கும். ரொம்ப திக்காக வேணாம். ஆறுனதுக்கப்புறம் அது கொஞ்சம் திக்காக ஆகிடும். ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் தேங்காய் துருவி வச்சுருக்கேன் அரை மூடி, அதையும் சேர்த்து இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் சிம் குக்லேயே நம்ம வேக வைக்கணும். சிம் குக்லேயே நல்லா கிண்டிகிட்டே இருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பவுலில் நீங்கள் மாற்றிக்கலாம். ஆல்மோஸ்ட் பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. யார் யாருக்கெல்லாம் பால் கொழுக்கட்டை பிடிக்குதோ அவங்களாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த ஒரு ரெசிபியை நீங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். சுவையான அருமையான என்னோடய ஸ்டைலில் பால் கொழுக்கட்டை ரெடி. அப்புறம் நான் ஒரு கண்ணாடி பவுலில் நான் வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்காண்டி அதில் ஊற்றிக்கிட்டேன். சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த இது ரொம்ப பிடிக்கும். சிம்பிளாக ஒரு 1/4 மணி நேரத்துக்குள்ளேயே இந்த வேலை முடிஞ்சிடும். ரொம்ப வேலைலாம் கிடையாது.